அவர் வந்து பட்டியலின மக்கள்ல நூறு பேருக்கு குறையாம ஆண்டுக்கு அவர் வழக்கறிஞராக படிக்க வைக்கிறார் அவர் செலவுல. அவரை வெட்டி கொல்றாங்க. அவருடைய மனைவி என்ன சொல்றாங்க, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல அந்த சர்க்கார், கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் என் தாலியை கழட்ட மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா கழுத்திலே போட்டு. அதனால அந்த அம்மா என்ன பண்ணுது, ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவி உயர்நீதிமன்றத்தில் போய் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குது. உயர்நீதிமன்றமும் சிபிஐ விசாரணை தந்தோம்னு சொல்றாங்க, விசாரிக்கட்டும்னு சொல்றாங்க, உத்தரவு போடுறாங்க. உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணுங்கிறது தானே அரசாங்கத்தினுடைய நோக்கமா இருக்கணும். அந்த அம்மாவுடைய கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்பதுதானே அரசாங்கத்தினுடைய நோக்கமா இருக்கணும். ஆனா இந்த ஸ்டாலின் அரசு டெல்லிக்கு ஓடி சுப்ரீம் கோர்ட்ல இந்த உயர்நீதிமன்றம் இந்த அம்மா வாங்கின சிபிஐ வழக்கு சிபிஐ விசாரிக்கட்டும் என்று சொல்லி வாங்கிய தீர்ப்பை தடை செய்ய டெல்லியில போய் முட்டுறாங்க, மோதுறாங்க உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றம் காரி துப்பி அனுப்பிட்டு சிபிஐ தான் விசாரிக்கும் போக, இந்த மாதிரிலாம் வரக்கூடாது அப்படின்னு, இன்னும் இந்த மாதிரி கேஸுகள் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி கண்டனம் தெரிவித்து அனுப்பிவிட்டு. அந்த அளவுக்கு இன்றைக்கு நாட்டில் இந்த ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள், அதுலேயும் குறிப்பாக கஞ்சா. இந்த கஞ்சா வந்து இளைய சமுதாயத்தை அழித்து ஒழித்து விட்டது. இதை காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற ஸ்டாலின் நினைச்சா ஒரு நாள்ல அழிக்க வேண்டாம், அடக்க வேண்டாம், ஒடுக்க வேண்டாம், தடுக்க வேண்டாம், செய்யலையே. ஆனா அவர் சொல்றாரு டிவியில, என்ன சொல்றாரு? போதையின் பாதையில் போகாதீர்கள், போதையின் பாதையில் போகாதீர்கள். இது முதலமைச்சருக்கு அழகா? ஒரு காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற, ஆட்சியை கையிலே வைத்திருக்கிற, அதிகாரம் பெற்றிருக்கிற ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சா இது? இந்த இந்த கஞ்சா என்ன நினைச்சிட்டு அடிக்கிறாங்களோ அதே அதை குறிக்கோளாக கொண்டு அது நிறைவேறுகிற வரை அவன் அப்படியே வெறி பிடிச்சு நிற்கிறான். இந்த இளைஞர்கள் இளமையை இழந்து இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் போதை தான் காரணம், இதுக்கு இந்த ஆட்சி தான் காரணம். அம்மாவுடைய திட்டங்களை பூரா மூடு விழா நடத்திட்டாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன், நிறைய பேசலாம், திரும்ப வேற இடத்துல பேசுவோம். ஒன்னே ஒன்று, இப்போ குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபான்னாரு ஸ்டாலின். எல்லா குடும்ப தலைவிக்கும் ஆயிரம் ரூபான்னாரு. எல்லா குடும்ப தலைவி சகோதரிகளும் ஓட்டு போட்டாங்க, சரி ஆயிரம் ரூபா கொடுக்குறேங்கிறார். ஐம்பது சதவீதம் பேருக்கு தான் கொடுத்தார். நாட்டில் ஒரு லட்சம் ஒரு கோடியே இருபது லட்சம் கார்டு இருக்கு, குடும்ப கார்டு. ஐம்பது லட்சம் பேருக்கு தான் கொடுத்தார், எழுபது லட்சம் பேருக்கு கொடுக்கல. இப்ப பதினெட்டு லட்சம் பேருக்கு கொடுக்குறேங்கிறார் ஸ்டாலின்.
எப்படி கொடுக்குறாருங்கிறத மட்டும்தான் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை சொல்ல வந்தேன். அதாவதுமா, இன்னைக்கு நிலவரம் ஒரு பவுனோட விலை ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி அறநூறு ரூபாய். நகைக்கடைக்காரங்க கொண்டாங்க உட்காந்துருக்காங்க. ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி அறநூறு ரூபாய்மா ஒரு பவுனோட விலை. இனிமே பிள்ளைக்கு பவுனு போடணும்னா பவுனு எத்தனை பவுனு போடுறேன்னு கேட்க முடியாது, எத்தனை கிராம் போடுறேன்னு தான் கேட்கணும். அந்த நிலைமை இன்னைக்கு ஆளாயிடுச்சு. அம்மா ஒரு பவுனு ஐம்பதாயிரம் பணம் ரெண்டும் கொடுத்தாங்க. அதோட மதிப்பு இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறு ரூபாய். இந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறு ரூபாங்கிற தாலிக்கு தங்கங்கிற திட்டத்தை ரத்து பண்ணி விட்டுதான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நீங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்றேன். அவங்க என்ன சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில? கல்வி கடன் எல்லாத்தையும் நாங்க ரத்து பண்ணிடுவோம், எந்த பேங்க்ல வாங்கியிருந்தாலும் ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க. பைசா கூட ரத்து பண்ணல. அதை நிறுத்தி விட்டு தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, புரட்சி தலைவி அம்மா வயதில் முதிர்ந்த பெரியவர்கள், தாய் தகப்பன், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணோன்னா அவன் வேற பானையை தூக்கிட்டு போட்டான், அடுத்த வீட்டுக்கு வீடு கட்டிட்டு போயிட்டான், வேற குடும்ப கார்டு வாங்கிட்டு போயிட்டான். பெரியவங்களால உழைக்க முடியல, பிள்ளையும் கவனிக்கல, சக்தி இல்லாததுனால அவங்களால வாழுறதுக்கு வழி தெரியல. அதை போக்க தான் புரட்சி தலைவி அம்மா நாற்பதனாயிரம் ரூபாய்க்கு ஒரு கறவை மாடு, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நாலு ஆடு, இருபத்தஞ்சு கோழி குஞ்சு, ஐம்பது கொடுத்தாங்க, இருபத்தஞ்சு கொடுத்தாங்க, கோழி குஞ்சு கொடுத்தாங்க. இதை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதை நிறுத்தினாங்க. அதை நிறுத்திவிட்டு தான் உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா. அது மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைகள் பத்தாம் வகுப்பு படித்தா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு போனால் அம்மா வந்து லேப்டாப் கொடுத்தாங்க. வசதியான வீட்டுக்குள்ள லேப்டாப்பில் படிக்கும்போது ஏழை வீட்டுக்குள்ள அதை பார்த்து ஏங்கக்கூடாதுங்கிறதுக்காக எல்லோரும் எல்லாமும் அடைய வேண்டும், பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு புரட்சித்தலைவி அம்மா ஐம்பத்தி நாலு லட்சம் லேப்டாப் கொடுத்தாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, ஐம்பத்தி நாலு லட்சம் லேப்டாப் கொடுத்தாங்க. இந்த நாலே முக்கால் ஆண்டுல இன்னும் மூணு மாசத்துல தேர்தல், இது வரைக்கும் கொடுக்கல லேப்டாப். இப்பதான் கொடுக்க போறாராம் லேப்டாப்பு. யாருக்கு? காலேஜில் படிக்கிற பிள்ளைக்கு கொடுக்க போறாராம் சொல்றாரு. ஏன் தெரியுமா காலேஜில் படிக்கிற பிள்ளை கொடுக்கங்கிறாரு? காலேஜில் படிக்கிற பிள்ளைக்கு தான் பதினெட்டு வயசுக்கு மேல ஓட்டு போடுற உரிமை இருக்கு. அதை வாங்கினா அந்த புள்ள வந்து ஓட்டு போடுங்கிறதுக்காக கொடுக்குறேங்கிறார். நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்ம வீட்டுல மாடு வச்சிருப்போம்.
கண்ணு போடாத மாட்டை கொஞ்சம் இழுத்து தள்ளி கட்டி கட்டியிருப்போம். கண்ணு போட்ட மாட்டுக்கு நல்லா புண்ணாக்கு, தவிடு, பருத்தி கொட்டை கொஞ்சம் வைப்போம். புல்லு அறுத்து கொண்டாந்து கொஞ்சம் வைப்போம். ஏன்? பால் கறக்க, சாப்பிட. அந்த மாதிரி இவரு கல்லூரி பிள்ளைகளுக்கு கொடுக்குறாராம். ஏன்னா உடனே ஓட்டு போடுவாங்க. நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு இருந்து சோறு போட்டார். ஒன்னாம் கிளாஸ் பிள்ளையிலேருந்து சோறு போட்டார். ஒன்னாம் கிளாஸ் பிள்ளை வந்து ஓட்டு போட அவருக்கு நான் சோறு போட்டார், சத்துணவு கொடுத்தாரு. நினைச்சு பாருங்க. அம்மா கால் செருப்பு, யூனிஃபார்மு, புத்தக பையி, நோட்டு, புத்தகம், பேனா, பென்சிலு, லேப்டாப்பு, அனைத்து சைக்கிள் உட்பட எல்லாம் கொடுத்தாங்க. எல்லா பிள்ளையும் வந்து நாளைக்கு ஓட்டு போடணும்னா போட்டாங்க. வருங்காலத்தில் போடுவாங்க, அது வேற. இன்னைக்கு வந்து ஓட்டு போடுவாங்கன்னா கொடுத்தாங்க. இல்லை, நல்ல சமுதாயம் உருவாகணும். இல்லை என்கிற வார்த்தை இருக்கக்கூடாது. ஏழ்மை அதனால வஞ்சிக்கப்பட்டார்கள்ங்கிற நிலை இருக்கக்கூடாது. சமூகத்துல சமூக நீதி இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் அம்மா அதெல்லாம் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு இவரே கல்லூரி பிள்ளைக்கு லேப்டாப் கொடுக்குறாராம். எப்படி தம்மா ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு? முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வாரேன், நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அக்காட்ட ஆயிரத்தை கொடுத்துட்டு மச்சான்ட்ட நாலாயிரத்தி இரநூறு புடுங்கிக்கிட்டு தான் உங்களுக்கு ஆயிரம் கொடுக்குறாரு. புரியுதா? டாஸ்மாக் கடையில ஒரு குவார்டரோட விலை நூத்தி அறுபது ரூபா. அது உண்மையான சரக்கோட மதிப்பு இருபது ரூபா தான். ஒரு குவார்டருக்கு நூத்தி நாற்பது ரூபா அரசாங்கத்துக்கு போகுது வரியா. பத்து ரூபா கட்சிக்கு போகுது, நூத்தி முப்பது ரூபா அரசாங்கத்துக்கு போகுது. முப்பது நாளைக்கு ஒரு குவார்டர் குடிச்சா நாலாயிரத்தி இரநூறு ரூபா. அவர்கிட்ட நாலாயிரத்தி இரநூறு புடுங்கிக்கிட்டு உங்கள்கிட்ட கொண்டாந்து ஆயிரம் கொடுக்குறேங்கிறாரு. புரியுதா? இது ஒரு ஆம்பளை இருந்து குடிச்சாதான் நாலாயிரத்தி இரநூறு. இல்ல ஒரு குவார்டர் குடிச்சாதான் நாலாயிரத்தி இரநூறு. ரெண்டு குவார்டர் அடிச்சுட்டாருன்னா எட்டாயிரத்தி நானூறு. இதே ரெண்டு ஆம்பளை இருந்து குடிச்சிட்டோம்னா பதினாறாயிரத்தி எண்ணூறு. இதை புடுங்கிட்டு தான் உங்களுக்கு ஆயிரம் கொடுக்குறாங்க. புரியுதா? அது அதுதான் ஸ்டாலினுடைய அரசு. புரட்சித் தலைவர் அம்மாவை பொறுத்த வரைக்கும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரை, எடப்பாடியார் அவர்களை பொறுத்தவரை எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த நாடு, நாட்டு மக்கள் சுபிட்சமாக வாழணும், கண்ணீர் சிந்தக்கூடாது, எவரும் பசி பஞ்சம் பட்டினின்னு இருக்கக்கூடாது என்பதற்காக தான் உழைத்தார்கள். நமக்கு கஞ்சா கஜா புயல் வந்துச்சே, எவ்வளவு பெரிய தா கோர தாண்டவம், எவ்வளவு பெரிய இழப்பு. அரசாங்கமும் அதிமுகவும் எப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்தோம். எல்லா விதமான உதவிகளும் கட்சி பாராமல் அவரு இவருங்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் உதவணுமா இல்லையா? அதுதாங்க அண்ணா திமுக. அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொள்ள வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் ஒரு முறை நகர கழகத்தின் சார்பிலேயும் மாவட்ட கழகத்தின் சார்பிலேயும் எடப்பாடியார் சார்பிலேயும் வரவேற்பதிலே நான் மட்டற்ற பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லோரும் தேர்தல் விரைவில் வர இருக்கிற இந்த தருணத்தில் கழகத்தில் இணைந்திருக்கிறீர்கள். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய சொந்தங்கள் அத்தனை பேரையும் இயக்கத்தின்பால் கொண்டு வாருங்கள். வந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் இரண்டு வாக்குகளை சேர்த்து அழைத்து வந்தால் போதும், மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற முடியும். அந்த வெற்றிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு ஒவ்வொருவராக வாருங்கள். உங்களுக்கு பொன்னாடை அணிவித்து உங்களை வரவேற்கிற நிகழ்ச்சி நடைபெறும். அதற்கு முன்பாக.